அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நாளை பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான ஒரு நாள், ஹனுமன் ஜெயந்தின்னு சொல்லுவோம். 11.01.2024 பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை நாளை அனுமன் ஜெயந்தி. பொதுவாகவே அனுமனுடைய வழிபாடு அப்படின்னா அதுல சனிக்கிழமை ரொம்ப விசேஷமானது, வியாழக்கிழமை அதை விட விசேஷமானதுன்னு சொல்லலாம். அனுமனுடைய வழிபாடு அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வியாழக்கிழமையோடு வந்திருக்கிறது தான் அனுமன் ஜெயந்தி. இந்த அனுமன் ஜெயந்தி வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்மளுடைய தோற்றம் இருக்கு இல்லையா, அந்த தோற்றத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயந்தி அப்படின்னு சொல்லி வழிபாடு செய்வோம் நம்ம. பொதுவாகவே இறைவனுக்கெல்லாம் வரக்கூடிய தோற்றம், அவங்க தோன்றிய தினம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயந்தி அப்படின்னு சொல்லுவோம். அதுவும் நாளை வந்து பார்த்தீங்கன்னா அனுமன் தோன்றிய தினம் தான் அனுமன் ஜெயந்தியாக பார்த்தீங்கன்னா வழிபாடு செய்கிறோம். இன்னைக்கு வந்து எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அனுமனுடைய அந்த ஒரு பக்க பலம் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா எதுலையுமே சரி வெற்றி காண முடியும் அப்படின்னு சொல்லலாம். யோசிச்சு பாருங்க, ஸ்ரீராமருக்கே வந்து அவ்வளவு ரொம்ப உறுதுணையா இருந்த அனுமான் அவரை மறந்துடலாமா சொல்லுங்க? ராமா ராமா ராமான்னு சொன்னாலே போதும், அனுமனுடைய மொத்த அருட்கடாட்சம் நம்ம கண்மேல பார்த்தீங்கன்னா நமக்கு அற்புதமா பட்டுட்டுன்னு சொல்லுவாங்க. அப்படி அவ்வளோ விசேஷமான அனுமனுடைய ஒரு விசேஷமான ஒரு நாள் அப்படின்னா அது நாளை வரக்கூடிய அனுமன் ஜெயந்தி. இப்படி ஒரு விசேஷமான நாள்ல நம்ம வீட்டிலேயே ரொம்ப எளிமையான முறையில விரதம் இருந்து அனுமன் ஜெயந்தி கடைபிடிக்கக்கூடிய ஒரு முறைன்னு ஒண்ணு இருக்குங்க. அதை எப்படி செய்யறது, நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒவ்வொருத்துக்கும் ஒன்று இருக்கும். அதுல நிறைய பேருக்கு பொதுவாக காமனாக பார்த்தீங்கன்னா அந்த கடன் பிரச்சனைகள் ஜாஸ்தியா இருக்கும். தொழிலில் வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அண்ட் சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குங்க, என்னன்னு சொல்லவே முடியலன்னு சொல்லி நிறைய புலம்புறீங்க. ஸோ உங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு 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 அற்புதமான ஒரு வாய்ப்புன்னு கூட சொல்லலாம் நாளை வரக்கூடிய இந்த ஒரு அனுமன் ஜெயந்தி. ஒரு 10 முக்கியமான குறிப்புகள் நீங்க பின்பற்றினீங்க அப்படின்னாலே கூட போதும், நாளை வரக்கூடிய அனுமன் ஜெயந்தி அதுவுமா நல்ல ஒரு ஏற்றம் முன்னேற்றமாக உங்களுக்கு அமையும். என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். முதல்ல முக்கியமான ஒரு 10 குறிப்புகள் நான் சொல்லிடுறேன். அப்புறமா ஒரு சின்ன எளிய வழிபாட்டு முறையோடு நீங்க செய்யக்கூடிய ஒரு பரிகார முறையும் இருக்கு, அதையும் நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்த வேலையிலேயே குளிச்சுட்டு ராமநாமம் சொல்லி வணங்கிட்டு உபவாசத்தை ஆரம்பிச்சிருங்க. இது முதல் குறிப்பு. பக்கத்துல இருக்கக்கூடிய ராமர் கோவிலுக்கோ இல்லைன்னா அனுமன் கோவிலுக்கோ சென்று அனுமனுக்கு துளசி மாலை வாங்கி சாத்தி வழிபாடு செய்யுங்க. வெத்தலை மாலை போடுங்க, இல்லைன்னா வெண்ணெய் காப்பு சாத்திட்டு வணங்கிட்டு வரலாம். நாளைக்கு முழுக்க ஸ்ரீராம ஜெயம் எழுதுறது கூட ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். பொரி, பழம், அவல், கடலை, சர்க்கரை, வெண்ணெய், தேன், பானகம், இளநீர் இதெல்லாம் நைவேத்தியமா நீங்க படைக்கலாம். காலையில துளசி தீர்த்தம் மட்டுமே கூட சாப்பிட்டுட்டு உபவாசம் இருக்கிறது ரொம்ப விசேஷமானது. இது மூணாவது ஒரு குறிப்புன்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மதிய வேலையில உணவு எடுத்துக்கலாம். சனி பகவானை வந்து வெற்றி காண்டவர்னு சொல்லுவாங்க. யார? ஆஞ்சநேயரை. அப்படிப்பட்ட ஆஞ்சநேயரை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அதுவும் நாளை வரக்கூடிய அனுமன் ஜெயந்தியில சனி தோஷங்கள்ல இருந்து பாதுகாப்பும் நமக்கு கிடைக்கும்.
சகல ஆனந்தங்களையும் அள்ளித்தரக்கூடியவர் தான் ஆஞ்சநேயர். இந்த புராணத்துல அழகா எழுதியிருக்காங்க. சிவனையும் திருமாலையும் ஒன்றிணைக்கும் தெய்வமாக விளங்கக்கூடியவர் தான் இந்த ஆஞ்சநேயர். ஆக இவரை வணங்கிட்டோம் அப்படின்னாலே அனைத்து தெய்வங்களையும் வழிபாடு செய்த பலன் நமக்கு கிடைக்குமா, அளவில்லாத ஆனந்த நிலை நமக்கு கிடைக்கும்னு சொல்லக்கூடியதா இருக்கு. அடுத்தது ஒரு சின்ன எளிமையான ஒரு மந்திரம். இது ஆறாவது குறிப்புன்னு கூட எடுத்துக்கோங்க. ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயு புத்ராய தீமஹி தன்னோ அனுமன் பிரசோதயாத். ஆஞ்சநேயருடைய காயத்ரி மந்திரம், காயத்ரி மந்திரம் சொல்றதுக்கே ஒரு தைரியம் வேணும்னு சொல்லுவாங்க. அதுலயும் அனுமனுடைய காயத்ரி மந்திரம் சொல்றதுக்கெல்லாம் மிகப்பெரிய பாக்கியமும் கொடுப்பனை நமக்கு வேணும்னு சொல்லலாம். அவ்வளோ விசேஷமானது இந்த காயத்ரி மந்திரம். ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயு புத்ராய தீமஹி தன்னோ அனுமன் பிரசோதயாத். ரொம்ப விசேஷமானது. அதாவது இந்த மந்திரத்தை சொல்லிட்டோம் அப்படின்னாலே சகல பாவங்கள்ல இருந்தும் கஷ்டங்கள்ல இருந்தும் நிவர்த்தி பெற முடியும். அடுத்தது ஏழாவது குறிப்புன்னு எடுத்துக்கோங்க. தமிழ்நாட்டிலையும் சரி கேரளாலையும் சரி அனுமன் அந்த ஜெயந்தி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து பொதுவாக மார்கழி மாசத்துல வரும். அமாவாசையும் மூல நட்சத்திரமும் கூடி வரனால தான் பார்த்தீங்கன்னா அனுமன் ஜெயந்தின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு வந்து கோவில்கள்ல அதாவது ரொம்ப சிறப்பாக பார்த்தீங்கன்னா வைணவ கோயில்கள்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. இப்படி உங்களால ரொம்ப சிறப்பான ஆலயங்கள்ல அனுமன் ஜெயந்தியை விசேஷமா கொண்டாடுறாங்கன்னா அங்க போய் அங்க பூஜைக்கு தேவையான பொருள்களை வாங்கி கொடுங்க. அனுமனுடைய வழிபாடு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு வந்து சேர்க்கும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. முழு நம்பிக்கையோடு அனுமனை வந்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒருவர் வந்து ஸ்ரீராமரையோ இல்லைன்னா ஆஞ்சநேயரையோ மனமுருகி வேண்டிட்டாங்க அப்படின்னா அவங்களை காக்கும் பெரும் பொறுப்பு வந்து அனுமனுக்கு ஏற்படுமா. அதனால மறந்துடாம அவரை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடுத்தது வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் அனுமனுக்கு முக்கிய வழிபாட்டு தினங்கள். இந்த தினங்கள்ல வரக்கூடிய அனுமன் ஜெயந்தி மிகப்பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்தது. தவற விடாம தோஷங்கள் இருக்கக்கூடியவங்க, இப்ப சனி பெயர்ச்சியெல்லாம் கூட நடந்துச்சு இல்லையா, இதுல சனியோட தாக்கம் அதிகமா இருக்குன்னு நினைக்கிறவங்க ஸ்ரீராமரையும் ஆஞ்சநேயரையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஆஞ்சநேயருடைய ஆலயங்களுக்கு சென்று சனியின் பிடியிலிருந்து நான் விலகணும்னு சொல்லி வேண்டி வினவை கேட்டு பாருங்க. ஒரே ஒரு முறை ராமபிரானுக்கே பார்த்தீங்கன்னா அனுமன் தனது வாளை சுத்தி வச்சு ஒரு கோடு மாதிரி போட்டு பாதுகாப்பு கொடுத்ததா சொல்றாங்க. அதனால அனுமனுடைய வாள் வரைய முடியும்னா வரைந்து அந்த வழிபாடு நீங்க மேற்கொள்ளுங்க. இல்லைன்னா அனுமனுடைய வாள் வந்து உங்களுக்கு படமா இருந்துச்சுன்னா தொட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ரொம்ப விசேஷமானது அனுமனுடைய வழிபாடு. ஆக இப்படி ஒரு 10 குறிப்புகளை நீங்க மேற்கொண்டாலே போதும். சரி, இப்ப நம்ம வீட்டுல செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பூஜைக்கு வருவோம். அனுமன் ஜெயந்தி அனுமன் ஜெயந்தின்னு சொல்றோமே, நம்மளால என்ன செய்ய முடியும் வீட்டுல? சாதாரணமா என்னால 2 வெத்தலை பாக்கு வாழைப்பழம் இதை மட்டும்தான் வாங்கி வைக்க முடியும், ஒரு தீபம் ஏற்ற முடியும், அனுமனுடைய படத்துக்கு வந்து மாலை போட முடியும், படம் இல்லை எனக்கு என்ன செய்யறது அப்படின்னு பல பேருக்கு பார்த்தீங்கன்னா பல கேள்விகள் பல சந்தேகங்கள் இருக்கும். அதாவது அமாவாசையோட மூல நட்சத்திரமும் இந்த மார்கழியில சேரும் பாருங்க, அதுதான் வந்து அனுமன் ஜெயந்தின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட விசேஷமான நாள்ல அமாவாசை திதியும் இருக்கிறதுனால நீங்க உங்களுடைய முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் அனுமனையும் ஒரு சேர ஒரு சேர ஒரு சேர பார்த்தீங்கன்னா வழிபாடு செய்ய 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 நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களும் கவலைகளும் நிச்சயமாக படிப்படியாகவே குறையும்.
எந்த வேண்டுதலும் இல்லாமல் அனுமனுடைய அருளாசி மட்டும் எனக்கு போதும்னு நினைச்சீங்க அப்படின்னாலும் போதும், அவ்வளோ சிறப்பானது. அது கிடைச்சிருச்சு அப்படின்னாலே உங்களை இனிமே யாராலையும் அசைக்க முடியாது அப்படின்னே சொல்லலாங்க. காலையிலே எழுந்துருங்க, உபவாசமா இருங்க, நல்ல தலைக்கு குளிச்சுட்டு மனசுல வந்து ஹனுமனை நிறுத்துறீங்க. ஸ்ரீராம ஜெயத்தை எழுதுங்க, நேரம் கிடைச்சா கண்டிப்பா எழுதுங்க, இல்லையா மனதார சொல்லிக்கிட்டே இருங்க. ஸ்ரீராமா ராமா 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 ராமான்னு கூட சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. உங்களால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு சொல்லுங்க, எழுதுங்க. ஆஞ்சநேயரோட புகைப்படமோ அப்படி இல்லைன்னா சிலையோ இருந்துச்சுன்னா குங்குமம் மஞ்சள்லாம் வைத்து துளசி எல்லாம் போட்டு அழகா மாலையா கூட கட்டி போட்டு அவர் வந்து நீங்க அழகா வந்து ஒரு தோற்றத்தை கொண்டு வந்து பாருங்க. கண்குளிர பார்த்து தரிசனம் பண்ணுங்க. அவருக்கு பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா உளுந்து வடையை வந்து வெங்காயம் சேர்க்காம மிளகு மட்டுமே தட்டி போட்டு வடை செய்வாங்க. அதை கூட நீங்க செஞ்சுட்டு மாலையா கோத்துட்டு ஆஞ்சநேயருக்கு அணிவிக்கலாம். இல்லை தட்டில் வச்சுட்டு நைவேத்தியமாக கூட நீங்கள் செய்யலாம். ஏதாவது ஒரு கோரிக்கை வச்சுக்கோங்க. அந்த கோரிக்கை எனக்கு கண்டிப்பாக நடக்கணும் மனசுல நினைச்சிட்டு வெத்தலை மாலை கூட கட்டி போடுங்களேன். ஒரு 5 வெத்தலையா இருக்கட்டும், 7 வெத்தலையா இருக்கட்டும், ரொம்ப எளிமையான முறையில் செய்யக்கூடியதான் இந்த வெத்தலை மாலைலாம். இதெல்லாம் கூட கட்டிட்டு அனுமனுடைய ஆலயத்திற்கு சென்று போட்டு பாருங்க. இல்லைன்னா வீட்லயே கூட பார்த்தீங்கன்னா படம் வச்சிருந்தா போட்டு பாருங்க. என்கிட்ட படம் இல்லைங்க, என்ன செய்யறதுன்னா வெத்தலை மாலை கட்டிக்கோங்க. வெத்தலை மாலையை கட்டிட்டு அப்படியே அதுக்கு ஒரு அகல் விளக்கை ஏற்றி வச்சுட்டு அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வெத்தலை மாலையை வச்சுட்டு அனுமனை நினைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. படம் இல்லை விக்கிரகம் இல்லைன்னு கவலையே வேண்டாம், மனசுல இருக்காரு இல்லையா, அது போதும். எல்லா பிரச்சனைகளுக்கும் மிகப்பெரிய நிவர்த்தி உங்களுக்கு கூடிய சீக்கிரமே கிடைக்கணும்னு சொல்லி நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எனக்காக நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்றது ஒரு பொதுப்படையான ஒரு வேண்டுதலா இருந்துச்சு அப்படின்னாலே போதும். இறைவன் நமக்கு தேவையானது உடனே சட்டுன்னு அந்தந்த காலத்திற்குரிய நேரத்துல பார்த்தீங்கன்னா நமக்காக அருள்வார். அப்புறம் என்னங்க, ஆஞ்சநேயருக்கு முன்னாடி ஒரு 6 நைதீபம் முடிஞ்சா கூட ஏற்றி வச்சுட்டு வெத்தலை பாக்கு பழம் வச்சு அழகா நைவேத்தியம் பண்ணிட்டு ஸ்ரீராமா ஸ்ரீராமா ஸ்ரீராமான்னு சொல்லி வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ராமான்னு சொன்னாலே போதுங்க, நம்ம ஆஞ்சநேயரோட மனம் குளிரும்னு சொல்லுவாங்க. வேற என்ன வேணும்? அவ்வளவுதான் இந்த பதிவை பொறுத்த வரைக்கும். நாளை வரக்கூடிய அனுமன் ஜெயந்தியை நல்ல சிறப்பா கோலாகலமா கொண்டாடுங்க. கொண்டாடிட்டு எப்படி நீங்க கொண்டாடுனீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல முறையா தெரிவிச்சிருங்க. நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.